குக்கரை வச்சு அதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
தேவையான பொருள் என்னென்னா, வெங்காயம் ரெண்டு அறுத்து வச்சுருக்கேன், வரமிளகா, இஞ்சி பூண்டு, கருவேப்பிலைலாம் வச்சுருக்கேன். நான் பெரிய வெங்காயம் தான் அறுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம், அதுதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சோடனே கருவேப்பிலை போட்டு
நல்லா கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு நறுக்குனது போட்டிருக்கிறேன். ஒரு நாலு பூண்டு கொஞ்சம் இஞ்சியும் குட்டி குட்டியாக அறுத்து போட்டிருக்கிறேன். அது நல்லா வணக்கி விட்டுட்டு பூண்டு நல்லா செவந்து வர வரைக்கும் நல்லா வெந்துடணும். வணக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். அதுவும் வந்து கொஞ்சம் லைட்டாக வெந்து வந்ததுக்கப்புறம் வந்து மசாலா தூள்லாம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வணங்கட்டும். இப்போ வந்து கொஞ்சம் உப்பு, அப்புறம் வந்து லைட்டாக மஞ்சத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன் நான். அதுக்கப்புறம் வந்து மிளகுத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வணக்கி விடுங்க. லைட்டாக வ லைட்டாக நல்லா வணங்கினோடனே சிக்கனை கழுவி வச்ச சிக்கனை வந்து எடுத்து போடலாம். நல்லா சிக்கனை வந்து கழுவி வச்சுருக்கிறேன். அதையும் எடுத்து இதில் போட்டு நல்லா கிளறி விடலாம். இந்த மசாலா வந்து எல்லா பக்கம் பிடிக்கிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. அது வந்து சிக்கன் கொஞ்சம் வணங்கினோடனே அதுக்கப்புறம் விசில் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். அதில் வந்து சும்மா ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். விசில் விட்டுடலாம். இப்போ விசில் போட்டுக்கலாம். மூணு விசில் வரட்டும், அப்புறம் எடுத்து பார்க்கலாம்.
விசில் மூணு விசில் வந்துருச்சு. ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் அந்த குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்து இப்போ சிக்கன் வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ வந்து வடை சட்டியில் வந்து சிக்கனை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அந்த வந்து அந்த தண்ணியில் ட்ரை ஆகணும், அது வரைக்கும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து தண்ணி வற்றுற வரைக்கும் கிளறி விடலாம். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி அந்த எண்ணெயெல்லாம் மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி வந்து பூண்டு ரசமும் பெப்பர் சிக்கனும் தான் வச்சுருக்கேன். வீட்டில் எல்லாத்துக்கும் சளி பிடிச்சிருக்கங்காட்டி. இங்கே பாருங்க, நல்லா வந்து இப்போ தண்ணியெல்லாம் சுண்டி இந்த எண்ணெய் மட்டும் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ கடைசி ஸ்டேஜில் கொஞ்சோண்டு பெப்பர் போட்டு லைட்டாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து பிரட்டி விட்டுக்கணும். இப்போ கடைசியாக நல்லா வணங்கி வ சுருண்டு வந்துடுச்சு. இப்போ வந்து கடைசியாக கருவேப்பிலை போட்டால் எங்கள் வீட்டுக்கார் சொன்ன மாதிரி அரேபியன் பெப்பர் சிக்கன் ரெடி.
வாங்க சாப்பிடலாம்.